ஓகே மக்களே, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இருள் பயிற்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக என்ன மேட்டர்னா, இருள் பயிற்சி பற்றி எல்லாருமே என்ன கேட்குறீங்க, ப்ரோ எப்படி ப்ரோ இது பண்ணுறது? எல்லாருமே மொதல் கேட்குற கேள்வி இருள் பயிற்சினா என்னன்னு கேட்குறீங்க, இருள் பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. சிம்பிள், மொதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து என்னென்னா, இருள் பயிற்சினா ரொம்ப பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. மெடிடேஷன் பண்ணுறப்போ சாதாரணமாக உட்காருவீங்கல்ல, அப்படி உட்காரணும். உங்கள் ரூமோ இல்லை உங்கள் வீடோ இல்லை குகைகள் கிடைச்சா குகைகளோ எங்கே உட்கார்ந்தாலும் சுற்றி ஃபுல்லாக இருட்டாக இருக்கணும். லைட் இருக்கக்கூடாது, லைட் வெளிச்சம் இருக்கக்கூடாது. சத்தங்கள் வந்து பிரச்சனை, அது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடம். ஆனால் ஒவ்வொரு இடத்துல டிராஃபிக் சவுண்ட் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு வீட்டில் சவுண்ட் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய பொறுப்பு. இருட்டான ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு சாதாரணமாக தியானம் பண்ணி உங்களுடைய முன்னோர்களான தாத்தா பாட்டிகளை கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சால் குலதெய்வத்தை கூப்பிடுங்க. இவ்வளோதான் மேட்ரு. இது வந்து ஸ்டார்டிங் தான். நான் ஏன் இன்டெரக்டாக சொல்கிறேன்னா, இது எல்லாருமே ஆக்சஸ் பண்ணிடக்கூடாது. சாதாரண மக்கள், முக்கியமான மக்களுக்கு மட்டும்தான் இது போய் சேரணுன்றக்காக தான் இன்டெரக்டாக சொல்கிறேன். இதை நீங்கள் பிடிக்கும் போதே நீங்கள் சாதாரண ஆட்களா இல்லை தப்பான ஆட்களான்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ அதுக்காக தான் மொதல் ஸ்டார்டிங் பாயிண்டில் இலைமறை காயாக சொல்கிறேன். இதுதான் சிம்பிள் பேசிக் மெத்தட். இருள் பயிற்சினா இதுதான் பேசிக் மெத்தடு. டீப் டெத்தாக உள்ளே போக உள்ளே போக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் விஷுவல்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்கும். மண்டைக்குள்ளே, கண்ணுலலாம் தெரியாது, மண்டைக்குள்ளே தெரிய ஆரம்பிக்கும். நிறைய விஷுவல்ஸ் தெரியும் உங்களுக்கு. பல உணர்வுகள் வரும், பல பேர் பக்கத்தில் வர மாதிரிலாம் இருக்கும், பல உடம்புக்குள்ள வேதியியல் மாற்றங்கள் நிறையா நடக்கும். இதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வந்தோடனே நான் பெரிய ஆள் ஆகிட்டேன்ப்பா, நான் வந்து ஞானி ஆகிட்டேன் அப்படியும் வந்துடக்கூடாது. இதெல்லாம் சும்மா உங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது கீ கொடுப்பாங்க, ட்ரு ட்ருன்னு ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி போகணும். எனக்கு பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மளை டார்கெட் பண்ணும். ஏன்னா எந்த ஒரு இருள் பயிற்சியாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், என்ன நீங்கள் பண்ணாலுமே முதல்ல ஆக்சஸ் ஆகக்கூடிய உங்கள் பிரெயினில் கெட்ட எனர்ஜி தான். இச்சைகள், ஆசைகள், குரோதங்கள் இதுதான் வெளிப்படும். அதை நீங்கள் பொறுமையாக கையாண்டு மேலே தாண்டி போகணும். அதை தாண்டி போயிட்டீங்கன்னா அந்த சித்தி நிலையை அடைஞ்சிருவீங்க. இதுதான் இருள் பயிற்சியோட ஒரு பேசிக். இந்த பேசிக்கை தெரிஞ்சுக்கங்க, வேறு இதெல்லாம் அப்புறம் பேசலாம். பட் இந்த பேசிக் தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் இந்த வீடியோ. இது சும்மா ரொம்ப சின்ன வீடியோ தான் இருக்கும். பட் எதுக்காக சொன்னேன்னா, நிறைய பேரோட கேள்வி இருள் பயிற்சினா என்ன அப்படின்ற கேள்வி. இவ்வளோதான் விஷயம், ரொம்பலாம் தேடாதீங்க, இவ்வளோதான். இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்கள் அடுத்தடுத்த பாயிண்டில் தாண்டி போயிருவீங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை ஆல்ல போட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். பட்டா.